வணக்கம். மீண்டும் அதிமுகவில் சசிகலா உறுதிப்படுத்திய எடப்பாடி பழனிசாமி. கோவை விமான நிலையத்தில் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செய்தியாளர்களை சந்திக்கும் போது மீண்டும் சசிகலா சசிகலா மற்றும் ஓபிஎஸ் வந்து கட்சியில் இணைவதற்கான வாய்ப்புகள் இருக்குதா அப்படின்னு கேள்வி கேட்டாங்க. ஓபிஎஸ் வந்து பொதுக்குழுவால் வந்து வெளியேற்றப்பட்டவர். அவர் மீண்டும் அதிமுக இணைவதற்கான வாய்ப்பே இல்லை என உறுதியாக சொன்னார். ஆனால் சசிகலா அவர்கள் வந்து மீண்டும் வந்து எங்கள் கூட இணையறதுன்னா ஜானகி ராமச்சந்திரன் அவர்கள் எப்படி வந்து எல்லாத்தையும் விட்டுட்டு மீண்டும் வந்து அதிமுகவில் இணைந்து செயல்படலாம், எங்கள் தலைமையை ஏற்றுக்கணும் அப்படின்னு ஜெயலலிதா அவர்கள்கிட்ட சேர்ந்தாங்களோ அந்த மாதிரி வந்து அவர் ஒரு அறிக்கையை வெளியிட்டு என் கூட சேரலாம் அப்படின்னு ஓப்பனாகவே சசிகலா அவர்களுக்கு வந்து ஒரு கிரீன் சிக்னல் கொடுத்துருக்கிறாரு. இதன் இதனோட நோக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அதிமுக வந்து தற்போது பல இடங்களில் வந்து டெபாசிட் இருந்தது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பல இடங்களில் டெபாசி டெபாசிட் இருந்தது. இதற்கு காரணம் தென் மாவட்டங்களில் வந்து கணிசமான வாக்கு வங்கி வந்து அதிமுக எழுந்துருச்சு. அதே மாதிரி கோவை மண்டலங்களில் பாஜக வளர்ந்துருக்கு, வட மாவட்டங்களில் திமுக வந்து செல்வாக்காக இருக்குது. எனவே வந்து அதிமுக வந்து மீண்டும் வந்து பொதுப்பொலிவோட எடுத்துக்கிட்டு போகணும். என்னதான் வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து ஒற்றை தலைமையாக இருந்தாலும் கட்சியோட வளர்ச்சி வந்து ரொம்ப முக்கியம். எனவே ஒவ்வொரு பகுதியாக வந்து நம்ம களை எடுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாரு. எனவே டிடிவி மற்றும் ஓபிஎஸ் சேர்த்துக்கிறத விட நாங்கள் வந்து சசிகலாவை சேர்த்துக்கிட்டு அதிமுகவில் வந்து பயணிக்கலாம் அப்படின்ற எண்ணத்துக்கு எடப்பாடி பழனிசாமி வந்துட்டதாக அவருடைய ஆதரவாளர்லாம் சொல்றாங்க. எனவே தான் வந்து ஓபிஎஸ் மற்றும் டிடிவிக்கு வந்து நிச்சயமா இடம் கிடையாது. ஆனால் சசிகலா அப்படின்னு சொல்ல பார்த்து அவங்க வந்து ஒரு அறிக்கை விடுவாங்களா அப்படின்ற இதில் பேசியிருந்தாரு. மீண்டும் வந்து சசிகலா ஒருவேளை அஇஅதிமுகவில் வந்தாங்கன்னா அவங்க எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையை ஏற்றுக்கிட்டு பயணிப்பாங்களா அல்லது வந்து அவங்களே தலைமையாக இருப்பாங்களா அப்படின்றதெல்லாம் போக போக தான் தெரியும். ஆனால் மீண்டும் சசிகலா அதிமுகவில் இணைய இருப்பது வந்து அந்த கட்சி தொண்டர்களுக்கு ஒரு சின்ன ஆறுதலை தந்திருக்கிறது. தொடர்ந்து அரசியல் சார்ந்த காணொலிகள் தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.